நீலம்பூரில் அண்ணா நகரில் எங்கள் வீட்டில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய கடுமையான மழை பெஞ்சிட்ருக்குது. காட்டாற்று வெள்ளம் மாதிரி போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்ருக்குது. காட்டுக்குள்ளாரெல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பூரா எல்லாம் மழை நல்லா காட்டுக்குள்ளே பூரா தண்ணி நிற்கிது. உழவு ஓட்டலாம்னு நினச்சா கூட உழவு ஓட்ட முடியாத அளவுக்கு பூரா டிராக்டர் உள்ளே வராத அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி நின்றுருக்குது. பாருங்கள், மழை வந்தோடனே விதைக்கலான்ட்டு இருந்தோம். இப்போ மழை வந்து நல்லா வருது. எல்லாம் கொஞ்சம் காஞ்சோன்னா உடனே டிராக்டர் கூப்பிட்டு ஓட்டி விட்டோம்னா ஜம்முன்னு விதைச்சிடலாம். அந்த அளவுக்கு நல்ல மழை. இவ்வளோ வெயில் அடித்ததுக்கு கடுமையான மழை பெஞ்சிட்டு இருக்குது. உண்மையிலையுமே காடு கரையெல்லாம் தண்ணி ஃபுல்லாக தேங்கி நிற்கிது. பார்த்துக்குங்க மக்களே. இங்கே இவ்வளோ மழையிலையுமே எங்கள் வீட்டில் குடியிருக்கிற பசங்க அங்கே பாருங்கள், இவ்வளோ மழையிலையுமே துணி துவைச்சிட்ருக்கிறாங்க. பாவம், எங்கேயோ இருந்து இங்கே வந்து கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு துணி துவைச்சிட்ருக்கிறாங்க. இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வந்து இங்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிற மக்கள் பாருங்கள். இந்த மழையிலையும் கூட, ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு காலையில் ஆனால் எந்திரிச்சு வேலைக்கு போகணும். இந்த மாதிரி டைமில் தான் அவங்களுக்கு கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணி நல்ல மழையிலையும் கூட துணி துவைச்சிட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல மழை. சரியான மழை. நம்ம ஜவான் பவன் மழைன்னு காட்டிக்கு ஓரமாக ஒதுங்கி படுத்துருச்சு நல்லா. இன்னொரு ஆள் எங்கேயோ மேலே ஓடிட்டாரு. அவர் கட்டி வச்சுருந்தா அவுத்துட்டாங்களாட்டாக்குது. மழை ஓயாமல் நல்லா இதே மாதிரி பேஞ்சதுன்னா நல்லா டேமுகளெல்லாம் தண்ணி ஃபுல்லாக வந்து நம்பிடு. இடி மின்னலோட நல்ல மழை.